கோபம் அப்படிங்கிறது ஒரு வெற்று படகு. யார் எப்படி அவமானப்படுத்தினாலும் ஒரு துறவி ஒருத்தர் கோபமே படாம இருந்தாராம். இதை பார்த்து அந்த சீடருக்கு ரொம்பவே ஆச்சரியமா போச்சு. எப்படிடா இவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்க, இவ்வளவு கோவப்படுத்துறாங்க, ஆனா இவர் எந்த இடத்துலயுமே தன்னுடைய கோபத்தை வெளிக்காட்டவே மாற்றாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த துறவி கிட்ட போய் அந்த சீடர் கேட்கிறாராம், குருவே உங்களால மட்டும் எப்படி கோவப்படாம இருக்க முடியுது அப்படின்னு சொல்லி. அதுக்கு அந்த குரு சொன்னாராம், ஒரு முறை நான் ஆத்துல படகுல போய் உட்கார்ந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு படகு வந்து என்னை முட்டுறதை பார்த்து எனக்கு பயங்கர கோபம் வந்து கண்ணை திறந்து பாக்குறேன், அது வெத்து படகு. அடடா, போயும் போய் இந்த வெத்து படகு மேல நான் கோவப்பட்டனே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு விஷயத்த நான் புரிஞ்சுக்கிட்டேன். தான்கிட்ட வந்து யாரு கோபமா பேசினாலும் கோவப்படுத்துற மாதிரி நடந்துக்கிட்டாலும் அவங்க ஜஸ்ட் ஒரு வெற்று படகு தான், அவங்களுடைய கோபம் என்ன ஒண்ணுமே பண்ணாது அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை தத்துவத்தை நான் உணர்ந்துட்டேன். அதனாலதான் எனக்கு கோபமே வரதில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஞானம் அப்படிங்கிறது எப்போது வேண்டுமானாலும் எங்கிருந்து வேண்டுமானாலும் வரலாம். அதை நம்ம ஏத்துக்கிட்டோம், அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையையே வெல்லலாம்.